சார் வணக்கம்.
வணக்கம்.
இன்னைக்கு thavekaவோட பொதுக்குழுவில் விஜய் பேசியிருந்தாரு. ஏறத்தாழ 40 நாட்கள் கழித்து பொது வெளியில பேசுறாரு. அவருடைய பேச்சை பார்த்தீங்களா? உங்களுடைய அப்சர்வேஷன்ஸ் என்ன?
நான் பார்த்தேங்க. என்னுடைய இனிஷியல் அப்சர்வேஷன் என்னன்னா, இன்னைக்கு thavekaவினுடைய சிறப்பு மாநில பொதுக்குழு வந்து மாமல்லபுரத்துல நடந்தது முழுமையா நான் பார்த்தேன் நேரலையில. அப்கோர்ஸ் புதிய தலைமுறை பாலிமருக்கெல்லாம் என்ன நெருக்கடியோ தெரியல, அவங்கெல்லாம் வந்து விஜயுடைய பேசும்போது மட்டும்தான் நேரலை போட்டாங்க. அதுக்கு முன்னாலெல்லாம் அதை பண்ணலை. நேர வழக்கம் போல பண்ணுவாங்க, முன்னாலெல்லாம் அதெல்லாம் பண்ணலை. பட் நான் வந்து வேற ஆன்லைன் இதில் பார்த்தேன். நான் ஒரு 2-3 அப்சர்வேஷன் சொல்லலாம்னு நினைக்கிறேன். அதாவது வந்து thaveka வயசுக்கு வந்துடுச்சு, அதாவது பக்குவப்பட்ட ஒரு எதிர்கட்சியாக, பலமான எதிர்கட்சியாக மாறி இருக்கு. திரும்பவும் தமிழ்நாடு அரசியல்ல 2026 it will be a direct fight between TVK and DMK என்பது உறுதியாகி இருக்கு. அதை இப்போ விஜய் கூட இன்னைக்கு ஸ்பீச்சில் ரீஇட்ரேட் பண்ணாரு. ஆதவ் அர்ஜுனா போன்றவர்கள், டாக்டர் அருண்ராஜ் போன்றவர்களுடைய பேச்செல்லாம் இன்னைக்கு ரொம்ப காரசாரமா இருந்தது. பொருள் பொதிந்த பேச்சா இருந்தது. வழக்கமா வந்து அப்படி இருக்காது. இன்னைக்கு பாத்தீங்கன்னு சொன்னா ஓரளவுக்கு அவங்க செகண்ட் லெவல் லீடர்ஷிப், மாவட்ட செயலாளர்கள் இவங்களெல்லாம் வந்து பேச விட்டு தங்கள் கட்சி ஒன்றும் அனுபவம் இல்லாத கட்சி இல்லை அப்படின்றத இன்னைக்கு அவங்க நிரூபிச்சிருக்காங்க. நாங்க அமைதியா இருப்பது என்பது எங்கள் பலவீனம் அல்ல, பலம் என்பதை விஜய் வந்து மீண்டும் சொல்லியிருக்காரு. ஆதவ் அர்ஜுனா சொன்ன அந்த ஒரு கணக்குப்படி பார்த்தா இன்றைக்கு 26% மக்கள் ஆதரவு பெற்ற தனிப்பெரும் கட்சியாக நாங்க இருக்கோம். வேற யாரும் எங்களுக்கு வந்து போட்டி கிடையாது எதிர்கட்சியில அப்படின்ற மாதிரி தெளிவா உறுதியோடு நம்பிக்கையோடு சொன்னாங்க. ஸோ ஒரு மாசம் கழிச்சு 40 நாள் நீங்க சொன்னீங்க, அந்த 40 நாள் கேப்ல முதல்ல இருந்த அந்த தடுமாற்றம், அச்சம் thavekaவினருக்கு அவங்க நிர்வாகிகளுக்கு அது முழுமையாக நீங்கி இருக்கிறதை என்னால பார்க்க முடிஞ்சது. விஜய் இதோட முடிஞ்சிருவாரு, கட்சியை கலைச்சிருவாரு அப்படின்ற அளவுக்கு பிரச்சாரம் எல்லாம் பண்ணாங்க. பட் அதையெல்லாம் மீறி இன்னைக்கு வந்து அந்த கட்சி எழுந்து நிற்பது மட்டுமல்ல, இன்னைக்கு வந்து ஆளுங்கட்சியான திமுகவுக்கு நாங்க தான் ஈடு கொடுக்க முடியும், நாங்க தான் அதை தோற்கடிக்கும் வல்லமை படைத்தவர்கள், ஆற்றல் படைத்தவர்கள் என்பதை ரொம்ப கான்பிடென்டா இன்னைக்கு அவங்க வந்து வெளியே சொல்ல ஆரம்பிச்சிருக்காங்க.
ஸோ அந்த கட்சி வந்து ஏதோ 2.5 வருஷத்துக்கு முன்னால தொடங்குது, அதுக்கு வந்து அனுபவம் இல்லை, அதுல ஆட்கள் இல்லை, அவங்களுக்கு பேச்சாளர்கள் இல்லை, அதெல்லாம் இன்னைக்கு அந்த குறையெல்லாம் சரி பண்ணிட்டாங்கன்னு நினைக்கிறேன். So it is going to play a big role in Tamil Nadu politics at least for the next 25-50 இயர்ஸ்ன்றத இன்றைக்கு அந்த சிறப்பு பொதுக்குழு நிகழ்வுகளை பார்க்கும்போது என்னால் கணிக்க முடியும்.
விஜய்க்கு இந்த கரூர் நிகழ்வுக்கு பிறகு அவரை என்டிஏக்குள்ள போவார், பிஜேபியோட கூட்டணின்லாம் பேசினாங்க இல்லையா, அதை பற்றி எதுவும் பேசாமல் இருக்காங்க. கூட்டணி குறித்த முடிவெடுப்பதற்கான அதிகாரத்தை விஜய்க்கு கொடுப்பதாகவும் சொல்லியிருக்காங்க. மறைமுகமாக அப்போ இந்த மாதிரி ஏதாவது இருக்கா?
அது ஏங்க அவங்க 12 தீர்மானம் நிறைவேற்றியிருக்காங்க. அந்த 12 தீர்மானத்துல 2-3 தீர்மானங்கள் ஒன்றிய அரசின் கொள்கைகளை அதனுடைய நடவடிக்கைகளை கடுமையா விமர்சனம் பண்ணி தான் எடுத்திருக்காங்க. அதுல முக்கியமானது இந்த SIR, special intensive revision of voters list. அது இப்ப தமிழ்நாட்டுல கூட 4ஆம் தேதியில இருந்து தொடங்கி இருக்கு. அதை பத்தி ஒரு சரியான நிலைப்பாட்டை அவங்க எடுத்திருக்காங்க, உறுதியான நிலைப்பாடு. ஏதோ ஒரு பாஜக எதிர்க்கணும் அப்படின்ற அரசியல் ஆதாயத்துக்காக செய்யாமல் அதுல என்னென்ன குறைகள் இருக்கிறது, ஒரு மாதத்துக்குள்ள 6 கோடி வாக்காளர்களை வந்து வெரிஃபை பண்ணிட முடியுமா, பீகார்ல வந்து இது போன்ற விஷயங்கள்லாம் நடந்திருக்கு, அதெல்லாம் தவிர்க்க முடியுமா, ரெண்டாவது உச்ச நீதிமன்றத்துல ஒரு வழக்கு நிலுவையில் இருக்கும்போது இறுதி தீர்ப்பு வராத போது ஏன் அவசரப்படுறீங்கன்னு டைரக்டா அவங்க வந்து பாஜகவை இது பண்ணி கொஸ்டின் பண்ணதும், இன்னைக்கு அண்ணா திமுக என்பது திமுகவை வீழ்த்த கூடிய சக்தியாக அவங்க கருதவே இல்லைன்றத அவங்க திரும்ப திரும்ப சொல்லியிருக்காங்க. It is a fight between TVK and டிஎம்கேன்னு. They are so confident. நீங்க சொல்லாது ஓவர் கான்பிடென்ட்னு, பட் அவங்களும் ஜனங்க கிட்ட தான் பழகுறாங்க, ஜனங்க பாக்குறாங்க. 2-3 நாளைக்கு முன்னால அவரு பாண்டே, அவர் வந்து பாஜக ஆதரவாளர் தான், அவருடைய சொல்றதை அப்படியே நான் ஏத்துக்கல. ஆனா அவர் என்ன சொன்னாரு அதுல பாத்தீங்கன்னா, அவரே வந்து முதல்ல 8, 9ன்னு சொல்லி இப்ப 20%க்கு வந்திருக்காரு, ரைட்டா? அடுத்தது என்னன்னா, இரண்டாவது இடத்துல thaveka தான் நிறைய தொகுதிகள்ல வருது அப்படின்ற தகவலையும் அவர் சொன்னார். அப்போ இன்னைக்கு வந்து தமிழ்நாடு முழுவதும் thaveka என்பது மாற்றத்துக்கான ஒரு சின்னமாக, ஒரு கருவியாக மக்களால் பார்க்கப்படுகிறது என்பது வந்துடுச்சு. அதனால அவங்க வந்து பாஜக கிட்ட போயிடுவாங்க, அவர் வந்து அவர் குடுமி அமித்ஷா கிட்ட மாட்டிக்கிச்சு, அதெல்லாம் அவங்க உச்ச நீதிமன்றம் போய் அழகா அவங்க வந்து இந்த தமிழ்நாடு அரசு திமுக அரசினுடைய சதிப்பின்னலை வலைப்பின்னலை உடைச்சு எறிஞ்சிட்டாங்க. இன்னைக்கு விஜயுடைய ஒரு 13 நிமிஷம் தான் பேசினார், எப்போதும் போல ரொம்ப ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டு. அதுல அவர் வந்து உச்ச நீதிமன்ற தீர்ப்புகள் ரெண்டு அவர் சுட்டி காட்டி பேசினார், ரெஃபர் பண்ணாரு. அதுல டைரக்டா அவர் வந்து சீஃப் மினிஸ்டரை வந்து அவர் எக்ஸ்போஸ் பண்ணார் சட்டமன்றத்துல. நீங்களும் நானும் கூட ஏற்கனவே பேசியிருக்கோம் இதை பத்தி. சட்டமன்றத்துல இந்த மாதிரி ஒத்திவைப்பு தீர்மானம் வந்தப்போ இது மாதிரி பேசுறதே தப்புன்னு சொல்லி, அரசியலே செய்ய மாட்டோம், நம்ம அரசியல் செய்யக்கூடாதுன்னு சொல்லிக்கிட்டே அரசியல் பண்ணவர் தான் முதலமைச்சர் ஸ்டாலின். உச்ச நீதிமன்றத்துல ஒரு தீர்ப்பு கொடுத்து சிபிஐ விசாரிக்கணும்னு சொன்ன பிறகு 4 நாள் கழிச்சு இவங்க போஸ்ட்மார்ட்டம் சட்டமன்றத்துல ஆரம்பிச்சாங்க. அதுல thaveka கட்சியும் அதன் தலைவர்களையும் கடுமையாக விமர்சனம் பண்ணாரு முதல்வர். அதனால அவருடைய அந்த இரட்டை வேடம், நாடகத்தனம் எல்லாத்தையும் வந்து இன்னைக்கு விஜய் வந்து தெளிவா அம்பலப்படுத்தினாரு. He has also become a matured politician. அதே போல அருண்ராஜ், ஆதவ் அர்ஜுனா கொஞ்சம் ரொம்ப ஆக்ரோஷமா கோபத்தோட பேசினாலும் கூட அருண்ராஜுடைய பொருள் பொதிந்த உரை என்பது வந்து ரொம்ப நம்பிக்கை எனக்கு கொடுத்துருக்கு. இந்த கட்சியில வந்து they are learning, they are dealing with all issues. உதாரணத்துக்கு அருண்ராஜ் என்ன பேசும்போது எல்லாத்துக்கும் விஜய் பேசுறதே நம்ம பார்த்துட்டு இருக்கோம், மற்றவர்கள் நல்லா பேச ஆரம்பிச்சிருக்காங்க. உதாரணத்துக்கு இந்த சிபிஐ, அதை சிபிஐ என்ற டிஜிபி, தமிழ்நாட்டுல டிஜிபி நியமனத்துல நடக்கிற அந்த கோளாறுகள், அதுல வந்து சுப்ரீம் கோர்ட் தீர்ப்பு கொடுத்த பிறகும் இன்னைக்கு யூபிஎஸ்சி வந்து திரும்பவும் நாங்க அந்த 3 பேர் பட்டியல் தான், அதை மாத்த மாட்டோம், அதுல ஒருத்தர் தான் நீங்க தேர்ந்தெடுக்கணும்னு சொன்ன பிறகும் இன்னைக்கு மாநில அரசும் அதனுடைய சட்டத்துறை அமைச்சர்லாம் பாஜக ஆதரவு ஆட்களை போட்டாங்க அப்படின்ற மாதிரி துணிக்கிற மாதிரி பப்ளிக்ல பேசுறாங்க. நான் என்ன கேட்கிறேன்னா, ஏவை போட்டா என்ன, பிஏ போட்டா என்ன, is an IPS officer by virtue of seniority அவரை யூபிஎஸ்சி செலெக்ஷன் பண்ணியிருக்கு. இப்ப தமிழ்நாட்டுல கலெக்டருங்களை, எஸ்பிங்களை, ஐஜிங்களெல்லாம் போஸ்டிங் பண்றதுல திமுக வந்து அப்படியே கண்ணை மூடிட்டு நடுநிலையா இருக்கிற அதிகாரிகளை எல்லாம் போட்டு வச்சிருக்கா. என்ன சொல்றாங்க, ஆளுங்கட்சின்னு இருந்தா அவங்களுக்கு சப்போர்ட்டா இருக்கிற ஆட்கள், அவங்களுக்கு அனுசரணையா இருக்கிற ஆட்களை தாங்க அதிகாரத்துல போடுவாங்க. அண்ணா திமுக சார்பா இருந்த அதிகாரிகள்லாம் இவங்க வச்சுக்கிட்டு இருக்காங்களா? அதனால எனக்கு என்னவோ இந்த டிஜிபி நியமனத்துல தேவையில்லாம மறுபடியும் போய் ஒரு கொட்டு வாங்க போறாங்கன்னு தான் நினைக்கிறேன். ஸோ அந்த இஷ்யூ, இது மாதிரியான இஷ்யூஸை எடுத்து பேசுனாங்க. இது ஒரு நல்ல அம்சம் நான் பாக்குறேன். அதாவது ஒரு பொறுப்புள்ள எதிர்கட்சியா அது மெச்சூரா ஆயிருக்கு thaveka 2.75 வருஷத்துலன்றது ஒரு நல்ல விஷயம். இப்ப அண்ணா திமுக செயற்குழு நடக்கும் நான் பார்த்திருக்கேன். அங்க இந்த மாதிரி இருக்காதுங்க. அங்க வந்து Even though they are experienced, 50 வருஷ கட்சி, எதிர்கட்சி, ஆளுங்கட்சி எல்லாம் ரொம்ப நாள் இருந்திருக்கு, எல்லாம் பண்ணா கூடங்க அவங்க வந்து திமுகவுக்கு எதிர் லாலி படுற அந்த லாவணி கச்சேரியை தான் பார்க்க முடியும். பொதுவான விஷயங்களை பத்தி எல்லாம் கவலைப்பட மாட்டாங்க. இதுல பாத்தீங்கன்னு சொன்னா நிறைய விஷயங்கள், அதாவது தேசத்தை எதிர்நோக்கி இருக்கிற பிரச்சனைகள், மாநிலத்தை எதிர்நோக்கி இருக்கிற பிரச்சனைகள் வந்து எல்லாத்தையுமே நல்லா டீல் பண்ணாங்க. அதாவது அந்த செகண்ட் லெவல் லீடர்ஷிப்பு. ஸோ ஒரு நம்பிக்கை வந்திருக்குங்க. அவங்களும் ரொம்ப இதாக முடிஞ்சு போச்சு, கரூருக்கு அப்புறம் எழுந்துக்க முடியாத நாங்க கரெக்டா ஒரு மாசத்துல எழுந்து நின்றுட்டாங்க. அநேகமா அடுத்து அவங்க தேர்தல் பரப்புரை, பிரச்சாரம், ஸ்கிரீனிங் ஆஃப் இதெல்லாம் அதெல்லாம் இந்த செயற்குழுல எப்படி விவாதிச்சாங்கன்னு எல்லாத்தையும் இன் கேமரால பண்ணியிருப்பாங்க. அதுக்குள்ள ஒருத்தர் வந்து இந்த திமுகவின் அண்டா இருக்கார் இல்லையா, செந்தில், அவர் ஏதோ இந்த சிறப்பு பொதுக்குழுவில வந்து விஜய் வந்து பனையூர் தொகுதியில போட்டியிடணும்னு தேடினாங்களாம். அப்புறம் அது மகாபலிபுரத்து பக்கத்துல இருக்கிறதால அதுல அப்படி ஒரு சட்டமன்ற தொகுதியில இப்படிதான் கிண்டல் பண்ணிக்கிட்டு கேலி பண்ணிக்கிட்டு இருந்தோம் தவிர அவங்களால பதில் சொல்ல முடியாதுங்க. திமுகவினரால் இன்றைக்கு விஜய் எழுப்பிய பிரச்சனைகள், அந்த பொதுக்குழுவில் பலரால் எழுப்பப்பட்ட பிரச்சனைகளுக்கு ஊழல், வேலை வாங்கி தர்றதுல நடந்த ஊழல், கரூர்ல ஏற்பட்ட விஷயங்கள், இப்படி சுப்ரீம் கோர்ட்ல திமுக அரசு வாங்கிட்டு இருக்க கொட்டுகள், இதெல்லாத்தையும் பத்தி ரொம்ப கிளியரா அவங்க என்னவோ பெரிய எக்ஸ்பீரியன்ஸ்டு பொலிட்டீஷியன் மாதிரி பேசுனாங்க. எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருந்தது. இந்த கட்சி வந்து உண்மையிலே மெச்சூர் ஆயிடுச்சு. அதை தான் இந்த சிறப்பு பொதுக்குழு மகாபலிபுரத்துல நிரூபிச்சதா நான் பாக்குறேன்.
அடுத்த கட்டம் எப்படி இருக்கும்னு பார்க்குறீங்க சார்? இன்னைக்கு அவங்க கரூர் நிகழ்வை பற்றி பேசிட்டாங்க, பொதுக்குழு நடந்திருக்கிறது, மக்களை சந்திக்க வேண்டிய ஒரு தேவை இருக்குது, இன்னும் ஒரு 4-5 மாதம் தான் இருக்குன்னு சொல்லும்போது டிவிகேவுடைய அடுத்த கட்டம் எப்படி இருக்கும்னு பார்க்குறீங்க?
இல்ல, அதுல விஜய் பேசும்போது சூசகமா ஒண்ணு சொன்னார் பாருங்க. அதாவது இல்ல, அவங்க கட்சியில கூட நேத்து ஒரு கடிதம் கொடுத்துருக்காங்க. ஹைகோர்ட்ல வந்து இது SOP பண்ணணும், அந்த ரோட் ஷோ இந்த பரப்புரைகளுக்கு பொலிட்டிக்கல் பார்ட்டிஸ்ன்னு சொன்னாங்க இல்லையா, அதுக்கு வந்து மாநில அரசு சார்பா ஒரு கூட்டம் போட்டிருக்காங்க நாளைக்குன்னு நினைக்கிறேன், 6ஆம் தேதி. அந்த கூட்டத்துக்கு திட்டமிட்டு thavekaவை கூப்பிடல. இந்த கூட்டம் இந்த ஆபரேட்டிங் புரோட்டோகால்ஸ் உருவாக்கணும்னு சொன்னதே thavekaவுக்கு கிளம்புற மக்கள் பேரெழுச்சி, அந்த ஆதரவு தான். ஆனா அந்த கட்சியை வரவிடாமல் தடுத்து வெளியே நிறுத்திட்டு என்ன சொல்றாங்க, அது வந்து அங்கீகரிக்கப்பட்ட கட்சி இல்ல, அது பதிவு செய்யப்பட்ட கட்சி தான்றாங்க. சரி, இதுக்கு முன்னாலெல்லாம் எல்லாத்தையும் கூப்பிட்டீங்களே, எப்படி கூப்பிட்டீங்க?
இதே தமிழ்நாடு அரசு நடத்தின ஒரு கூட்டத்துக்கு 2 கூட்டத்துக்கு கூப்பிட்டு இருக்காங்க. அவங்க நீங்க திமுக கூப்பிட்ட கூட்டத்துக்கு அவங்க போல, அது வேற விஷயம். ஏன்னா அவங்க வந்து ஒரு கூட்டணி கட்சியா உட்கார விரும்பல. அவங்க ரியல் அப்போசிஷன் நாங்க தான் திமுகன்னு காட்ட விரும்புறாங்க. அதனால அவங்க சார்ல அவங்க என்ன நிலைப்பாடோ அதை ஓப்பனா சொல்லிட்டாங்க. அதனால அந்த கூட்டத்துக்கு போல. ஆனா இப்படி எல்லா அரசியல் கட்சிகளும் தானே இன்வால்வ்டு. அதுல என்ன அங்கீகரிக்கப்பட்ட கட்சி மட்டும்தான் ஊர்வலம் நடத்துமா? அங்கீகரிக்கப்பட்ட அரசியல் கட்சி சட்டசபையில 2 எம்எல்ஏ ஒரு இப்ப நான் கேட்கிறேன், சீமான் டெய்லி ஒரு மீட்டிங் நடத்திட்டு இருக்காரு. மலைகள் மாநாடு, கடல் மாநாடு, நீரோடு, எருமைகளோடு, மாடுகளோடு நடத்திட்டு இருக்காரு. இப்ப அவருக்கு ஒரு சே இருக்கணுமா வேணாமா? நான் வந்து பொதுவா சொல்றேன், எல்லா அரசியல் கட்சிகளுக்கும் இந்த ஆபரேட்டிங் புரோட்டோகால்ஸ் உருவாக்குவதில் ஒரு பங்கு இருக்கணும், அவங்க பங்களிப்பு இருக்கணும். Decision may be different, but அவங்க கான்ட்ரிபியூட் பண்ணால நீதிமன்றம் அந்த அடிப்படையில தானே எல்லா அரசியல் கட்சிகளையும். அதுல சட்டசபையில எங்க கூட ஏதாவது 2 எம்எல்ஏ இருக்கிறாரு, ஒரு எம்எல்ஏ இருக்கிற கட்சியெல்லாம் கூட போலாம். ஆனா இன்னைக்கு கோடிக்கணக்கான உறுப்பினர்கள் பெற்ற thavekaவோ நாம் தமிழர் போன்ற கட்சிகளோ இதில் கலந்து கொள்ள முடியாது அப்படின்றது எந்த ஒரு நியாயம் தெரியல. அதாவது திமுக வந்துங்க அழிவை நோக்கி வேகமாக பயணித்து கொண்டிருக்கிறது. அதாவது ஜனநாயகத்தை சீர்குலைக்க பாக்குறாங்க, அதே போல சட்டம் ஒழுங்கு சந்தி சிரிக்கிறது. இப்படி அடுக்கி கொண்டே போலாம். ஊழல் ஒரு ஒரு நாளைக்கு ஒரு ஒரு ஊழல் ஊர்வலமே வந்துடும் போல இருக்கு. அதனால இன்றைக்கு வந்து thaveka தன்னை ப்ரொஜெக்ட் பண்ணி முன்னால விற்கிதுங்க. அன்பார்ச்சுனேட்லி அண்ணா திமுக ஒரு பலமான எதிர்கட்சியாக இருந்தா கூட அது வந்து பாஜகவோட அது கூட்டணி வச்சதுனால it has lost its credibility among the minorities and Dalits, இந்த மாதிரி போயிடுச்சு. அது இல்லாம செங்கோட்டைன்னு ஒரு பெரிய ஃபேக்டர் இல்லைன்னா கூடங்க காமன் பெர்செப்ஷன் என்ன நடக்குதுன்னா, அண்ணா திமுக என்னப்பா அதுல எல்லாம் பிரிஞ்சிட்டு இருக்காங்க. நேத்து கூட பாருங்க, மனோஜ் பாண்டியன் அவர் வந்து மு.க. ஸ்டாலின் முன்னிலையில் திமுகவில் இணைந்தார். ஆனா என்ன தலைப்பு போடுறாங்க, அண்ணா திமுக சட்டமன்ற உறுப்பினர் மனோஜ் பாண்டியன் திமுகவில் இணைந்தார்னு போடுறாங்க. திமுகவுல இணைஞ்ச உடனே அவர் வழக்கம் போல பேச ஆரம்பிச்சார். பன்னீர்செல்வத்தை திட்டல அவரு. பாஜகவுடைய அடிமையாக ஏர்போர்ட்ல மோடியை போய் வரவேற்க தனக்கு அனுமதி வழங்கலன்றதுக்காக அந்த கூட்டணி விட்டு வந்தாரே தவிர, பன்னீர்செல்வம் எதிர்த்தாரே தவிர, அரசியல் ரீதியாக பாஜகவினுடைய மக்கள் விரோத கொள்கைகளை எதிர்த்தோ தமிழ் மாநிலத்துக்கு எதிரான கொள்கைகளை எதிர்த்தோ இதுவரையில ஓபிஎஸ் பேசுனது கிடையாது. அவர் சீஃப் மினிஸ்டரா ஜெயலலிதா டெத்துக்கு அப்புறம் இந்த பிரீஃப் பீரியட்ல கூட he was not opposing the Modi government in any way. அப்போ அவரு கூட இருந்த இந்த மனோஜ் பாண்டியன் அந்த குரூப்ல 4 எம்எல்ஏல இவர் ஒருத்தர் இருந்துட்டு இன்னைக்கு வெளியே வந்து என்ன சொல்றாருன்னா, அதிமுக பாஜக அடிமை ஆயிடுச்சான். அப்ப ஓபிஎஸ் என்ன கொத்தடிமையா இல்ல இருந்தாரு, அவர் கூட இல்ல இருந்தாரு, சரி அவர் ரிசைன் பண்ணிட்டாரு. இப்ப ஆனா பெர்செப்ஷன் எப்படி வருதுன்னா, அதிமுக எம்எல்ஏ திமுக சேர்ந்துட்டாங்க, அதிமுக செங்கோட்டையன் மூத்த தலைவர் அவர் வந்து தனியா போயிட்டாரு, அவர் குடும்ப அரசியல் அதிமுக. அப்போ ஒரு பெர்செப்ஷன் உருவாகிறது, AIADMK whether you like it or not, AIADMK பிளவுபட்ட ஒரு கட்சி, அங்க வந்து ஒரு ஒற்றுமை இல்லை, ஒருங்கிணைப்பு இல்லை, கூடுதலா பாஜக என்ற மதவாத சக்தி வேற போயிடுச்சு. அப்ப முஸ்லிம்ஸ் ஆல்ரெடி they gone away. அதனால வந்து அதிமுக வந்து இன்னைக்கு திமுகவை எதிர்த்து வெல்லக்கூடிய ஒரு எஃபெக்டிவ் ஆப்போசிஷன் பார்ட்டியா இல்லை என்பது மறுக்க முடியாத உண்மை. அதை எடப்பாடி ஒத்துக்க மாட்டாரு, அதிமுக ஒத்துக்க மாட்டாங்க. அதுக்கு நம்ம ஒண்ணும் we can't help it, நம்ம யதார்த்தத்தை தான் சொல்ல முடியும். இன்னைக்கு திமுக ரொம்ப கெட்ட பேர் எடுத்திருக்கு. நீங்க போய் கிராமங்கள்ல நகரங்கள்ல வித்தியாசம் இல்லாம பாத்தீங்கன்னா பாருங்க, நேத்து ஒரு பெண் வந்து கோயம்புத்தூர்ல 2 நாளைக்கு முன்னால, அப்கோர்ஸ் போலீஸ் வந்து இமிடியேட்டா அவங்கள 3 பேரை புடிச்சிட்டாங்கன்றது வேற விஷயம். ஆனா புடிச்சிட்டாங்க அப்படின்றதே பெருமையா? ஏன் இவ்வளவு விஷயங்கள் ஒரு காங்கிரஸ் தலைவரே நேத்து சொல்லியிருக்காரு, தமிழகத்துக்கான மேலிட இன்சார்ஜ் போல இருக்கு. அதாவது பெண்களுக்கு எதிரான குற்றங்கள், பாலியல் வன்மங்கள் வந்து தொடர்ந்து 22ல இருந்து அதிகரிச்சுட்டே வந்திருக்குது, நூற்றுக்கணக்கில் ஆயிரக்கணக்கில்னு. காங்கிரஸ் கட்சி தலைவர் ஒருத்தரே நேத்து பேசுற அளவுக்கு தான் தமிழ்நாட்டுல பெண்களுக்கு எதிரான கொடுமைகள் இருக்கு. அதனால இன்னைக்கு வந்து ஊடகங்கள் ஒன்னா அடிமைகளாக அவங்க பாதங்களை தாங்கி இருக்கலாம், முதல்வர் பாதத்தையும் துணை முதல்வர் பாதத்தையும் தாங்கி பஜனை பேசலாம். ஆனால் மக்கள் வந்து ரொம்ப தெளிவாக இருக்காங்க. திமுக ஆட்சியை ஒழித்து விட வேண்டும், அகற்றி விட. நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், 5 வருஷத்துக்கு மேல மக்கள் அவங்கள சகிச்சுக்கவே மாட்டாங்க. இவங்களும் மக்களை எவ்வளவு பண்ணுமோ அவ்வளவு பண்ணி விட்டுருவாங்கன்னு சொல்லிட்டு இன்னைக்கு அருண்ராஜ் பேசுனதை நான் ஒண்ணு ரெஃபர் பண்ணணும்னு நினைக்கிறேன். I should appreciate his speech. அவர் ஒண்ணு சொன்னாரு, திராவிட மாடல் ஆட்சி, திராவிட மாடல் ஆட்சின்றாங்க, பாவம் திராவிடம். இப்போ நேரு வந்து துறையில வந்து ஒரு 670 கோடி வேலை வாங்குறதுக்காக 25 லட்சத்துல 35 லட்சம் வாங்கினாங்க அரசாங்க வேலை, முனிசிபல். அதெல்லாம் வந்து சாதாரண ஆட்கள் இன்றைய தலைமுறைக்கு ஓ இதுதான் திராவிட மாடலா, கவர்மெண்ட் வேலைக்கு லஞ்சம் வாங்குறது, சொத்து குவிக்கிறது, குடும்பத்துல இருக்கிறவன துணை முதல்வராக்கி முதல்வராக்கிறதுக்கு முயற்சி பண்றதுதான் திராவிட மாடல்னு திராவிடத்தை பத்தியே தனியா தவறான புரிதல் வந்துடும் இன்றைக்கு இருக்கிற தலைமுறைக்கு. அதனால அவர் சொன்ன கரெக்டு தான். ஸ்டாலின் மாடல்னு சொல்லிட்டு போங்க, இல்ல திமுக மாடல்னு சொல்லுங்க. ஏன்னா திமுக வந்து அண்ணாவுக்கு அப்புறம் அது ஒரு குடும்ப கட்சி ஆயிடுச்சு, ஊழல் கட்சி ஆயிடுச்சு, இப்படிதான் போயிட்டு இருக்கு, விடுங்க. ஆனா திராவிட மாடல் ஆட்சின்னு ஸ்டாலின் சொல்ல சொல்ல திராவிடத்தை பத்தியே தமிழ்நாட்டு மக்களுக்கு வெறுப்பு வந்துடும் போல இருக்கு. ஏன்னா இதெல்லாம் திராவிட மாடலா, பாலியல் குற்றங்கள், ஆணவ கொலைகள் அதிகமாகுது. இப்ப இந்த பாயிண்ட ரொம்ப ரொம்ப பாயிண்டடா அருண்ராஜ் பேசினாரு. அதனால இன்னைக்கு வந்து பல பேருடைய பேச்சை நான் கேட்டு ரசித்தேன். ஏன்னா அவங்களுக்கு அரசியல் தெரியாது, தற்குறிகள், அனுபவம் இல்லை, கட்டமைப்பு இல்லை எல்லாம் சொல்லிட்டு இருந்தாங்க. ரொம்ப நல்ல கட்டமைப்பு வச்சிருக்காங்க. We are unnecessarily அவங்கள அண்டர் எஸ்டிமேட் பண்றோம். அவங்க வந்து தமிழ்நாட்டில் அடுத்த 25-50 வருஷத்துக்கு thaveka is going to play a big politics தான் நான் நினைக்கிறேன்.
சார், இப்போ இன்னைக்கு நடந்த நிகழ்ச்சியில் பார்க்கும்போது விஜயை தவிர்த்து thavekaவினுடைய முன்னணி நிர்வாகிகள் நிறைய பேர் பேசினாங்க. புஸ்ஸி ஆனந்த் ஒரு தொடக்கத்திலேயே பேசிட்டு உட்கார்ந்துட்டார். இந்த என்டையர் ஈவெண்ட்டில் பார்க்கும்போது அவர் கொஞ்சம் ஒதுங்கி இருந்தது போலவோ அல்லது அவருடைய பவர்ஸ் எல்லாம் குறைச்ச மாதிரியான ஒரு தோற்றம் இருக்குது. நீங்கள் என்ன நினைக்கிறீங்க?
நீங்க முதல்ல சொன்னதில் அவர் ஒதுங்கி இல்லை, ரெண்டாவது தான், அதாவது அதுதான் உண்மை. அவருடைய உடல் மொழி, பாடி லாங்குவேஜே என்ன காட்டுச்சுன்னு சொன்னா, is not so close to Vijay after கரூர்ன்றது எனக்கு என்னால புரிஞ்சு கொள்ள முடிஞ்சது. Whether it is fact or not அவங்க ரெண்டு பேருக்கு தான் தெரியும். பட் அவருடைய பாடி லாங்குவேஜ், இதுக்கு முன்னால நடந்த செயற்குழு கூட்டங்கள், பொதுக்குழு கூட்டங்கள், மாநாடுகள்லாம் அவருடைய பாடி லாங்குவேஜும் இன்னைக்கு மகாபலிபுரத்துல லாங்குவேஜும் பார்த்தீங்கன்னா பாடி லாங்குவேஜும் there was lot of difference இருந்ததுங்க. அதாவது he has been sidelined, his powers have been reduced. அவரும் ஒரு one of the general secretaries மாதிரி ஆகிட்டார். முன்னால தி ஜெனரல் செக்ரட்டரி, எல்லாரும் அவருடைய வழிகாட்டல் படி தான் செய்யணுன்றத விஜய் வந்து பண்ணாரு. ஆனந்த பத்தி குறைச்சி மதிப்பு இல்லை, அவருக்கு பேச்சு வராது, பேச்சாளர் இல்லை அது. ஆனா வந்து is a best organiser அப்படின்றது தான் அவருக்கு, அவரை பத்தி நம்ம வெளியே தெரிஞ்சிருக்கிற தகவல். ஒரு நல்ல விசுவாசின. ஆனா இந்த கரூர் விஷயத்த அவர் சரியா ஹேண்டில் பண்ணல. அதாவது ஒரு பொதுச் செயலாளர் தலைமறைவா ஆகியிருக்க கூடாது. அவர் வந்து போல்டா வந்து இப்ப விஜய் சொன்னார்ல, ஸ்டாலின் சார் என்ன வந்து பாருங்க, நான் ஆபீஸ்ல இருப்பேன், இல்லைன்னா வீட்டுல இருப்பேன், எங்க ஆளுங்களை தொடாதீங்கன்னு. அந்த மாதிரி அவர் வந்திருக்கணும். மதியழகன் தான் இதுக்கு கையெழுத்து போட்டாரு, மாவட்ட செயலாளர் கரூர் மேற்கு, நான் இல்லை அப்படின்ற மாதிரிலாம் அவர் சொல்லியிருக்கூடாது. இல்ல அவர் சார்பா வக்கீல் கூட சொல்லியிருக்கூடாது. He should have owned, yes நாங்க இதை ஃபைட் பண்ணுவோம் நீதிமன்றத்துல போயிருக்கணும். அதுக்கு பதிலா வந்து ஏன் 2 நாள் அரெஸ்ட் ஆனா என்ன, ஜெயில என்ன குண்டாஸ்லயே போடுறாங்க. சோ சிறை செல்ல தயங்கி அவர் தலைமறைவானதும் அந்த கட்சியை வந்து வழி நடத்துவதற்கு மாலுமி இல்லாத கப்பல் மாதிரி அது ஒரு 15 நாள் திணறிட்டு இருந்தது பாருங்க. அதுக்கு he should have been punished தான், அதுல ஒன்றும் சந்தேகமே இல்லை. அதை அவருடைய நடவடிக்கையை பார்த்து அதிருப்தி அடைஞ்ச விஜய் அவரை வந்து கோபித்து கொண்டிருக்கலாம், அல்லது விஜய் is a பக்கா ஜென்டில்மேன், அதனால அவர் வந்துங்க பப்ளிக்ல இதெல்லாம் செய்ய மாட்டாரு. But I think he would have been got a dressing down from Vijay. தனியா கூப்பிட்டு ட்ரெஸ்ஸிங் டவுன் கொடுத்துருக்காருன்னு தான் நான் நினைக்கிறேன் அவருடைய உடல் மொழியை பார்த்து. அதே போல அவருக்கு இருந்த முக்கியத்துவம், சோல் ரெஸ்பான்சிபிலிட்டி ஹஸ் பீன் இன்னைக்கு வந்து டிஸ்ட்ரிபியூட் ஆயிருக்குதுன்றது இந்த செயற்குழுல பார்க்கும். இது நல்லதுதாங்க. அதாவது ஏகாதிபதியா யாரும் இருக்கக்கூடாதுங்க, எல்லாரும் வந்துட்டு எல்லாருக்கும் பொறுப்பு கொடுக்கணும். ரெண்டாவது வந்துங்க, அவர் ரசிகர் மன்றம் மக்கள் இயக்கத்தை ஒருங்கிணைச்சாரு, எல்லாம் நடத்தினார்ன்றதெல்லாம் okay, all said and done. Now it is a political party. DMK மாதிரி ஒரு வெல் ஆயில்டு மிஷினரி உள்ள பணம் படைத்த தொண்டர் பலம் மிகுந்த ஒரு அரசியல் கட்சியை சந்திக்கிற எதிர்கொள்கிற இன்னொரு அரசியல் கட்சிக்கு பொதுச் செயலாளர், அதுவும் வித் சோல் ரெஸ்பான்சிபிலிட்டி அண்ட் அத்தாரிட்டியா ஆனந்த் இருந்திருந்தால் எனக்கு உண்மையிலே இந்த கட்சியினுடைய எதிர்காலம் குறித்தும் அதன் 2026 தேர்தல் வெற்றி குறித்தும் கூட ஒரு சின்ன அச்சம் இருந்தது. That has been now corrected. I think it's a right decision. Distribute பண்ணியிருக்காங்க. இப்போ ஆதவ் அர்ஜுனா, டாக்டர் அருண்ராஜ், நிர்மல் குமார், ராஜ்மோகன், இப்படி பல பேருக்கு வந்து ஆனந்துடைய அதிகாரங்கள் குறைக்கப்பட்டு அது வந்து பிரித்தளிக்கப்பட்டிருக்கிறது என்பதே that itself is a good augur for TVK தான் நான் நினைக்கிறேன். நல்ல விஷயம் தான் நினைக்கிறேன்.
நன்றி சார்.
ஓகே.